சண்டேங்க, வண்டி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. எங்கே போகிறோன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இது வந்து ஆடோட பார்ட்ஸு சேல்ஸ் பண்ணுற இடங்க. ஆட்டு போட்டி, கால், ரத்தம், தலை, அப்புறம் வந்து ஈரல், அப்புறம் ஆட்டோட தோல், அப்படியே மொத்தமாக சேல்ஸ் பண்ணுற இடம். இது பேர் வந்து ஆடு தொட்டின்னு சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குன்னா சென்னையில் வந்து நம்ம ஜி த்ரீ பட்டாளம்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல இருக்குது ஆடு தொட்டி. இதுவரையும் நான் போனது இல்லைங்க.
என்ன இருக்கு அதுக்கு?
நீங்கள் எத்தனை பேர் போயிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இதான் ஃபஸ்ட் டைம் நான் போகிறது.
நான் வீடியோ எடுக்கிறேன்.
யார் யாரெல்லாம் போயிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து உள்ளங்க ஆடு கட் பண்ணுற இடம். கட் பண்ணிட்டு தோல் பாருங்கள், அப்படியே மலை மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஃபஸ்ட் டைமு ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. இந்த இடம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க, போயிருக்கீங்கன்றதும் கமெண்ட் பண்ணுங்கங்க.
பார்த்தாலே அவ்வளோதான் போல.
இதுக்குள்ளே போயிட்டு வெளியே வர்றவங்க யாரும் நான்வெஜ்ஜே மறந்துடுவாங்க, நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டாங்க.
ஏய் போடா, அச்சிர பாரேன்.
அந்த மாதிரி ஒரு கொடூரமாக இருந்துச்சு. நாங்கள் வந்து ஒரு கிலோ மட்டன் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். ஆடு வந்து வெளியே போகுது, ஃபுல்லாக வண்டி ஃபுல்லாக ஏற்றிட்டு போகிறாங்க. நான் ஹோட்டலுக்கா எங்கேன்னு தெரிலங்க. மொத்தமாக ஒரு ஆட்டோ ஃபுல்லாக முழு ஆடு வந்து எல்லாம் உள்ளே இருக்க பார்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே ஆட்டோவில் ஏற்றிட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு ரொம்ப பயந்துட்டாங்க. பாய்.